Hello friends, welcome to BhairavaViews seven eight six. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முருகப்பெருமானை நோக்கி பாடப்படக்கூடிய ஒரு முக்கியமான பாடல் இருக்குது. இந்த ஒரு பாடலை பாராயணம் பண்ணும் பொழுது நமக்கு முருகப்பெருமானுடைய தரிசனம் கனவுல கிடைக்கும் அப்படின்றது இருக்குது. இப்போ அந்த முருகப்பெருமானுடைய தரிசனம் நமக்கு கனவுல கிடைச்சிருச்சுன்னா நமக்கு முக்தி வீடு பேரு அப்படின்றது ஈஸியாக கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்குது. அது என்ன பாடல் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். போன மாதத்துக்கான கிவ்அவே வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தேன். எனக்கு தியானத்தில் முருகப்பெருமான் கொடுத்த உத்தரவின் பேரில் எல்லாருக்கும் வந்து வேல் கொடுக்குற, அடுத்தது வேல் மாறல் புக் யாருக்கு வேணாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது நான் வந்து நினச்சது ஆறு பேருக்கு வேல் கொடுக்கலாம் அப்படின்றது தான் பிளான் பண்ணி பண்ணேன். ஆனால் வந்து முருகப்பெருமானுடைய உத்தரவின் பேரில் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே போயிட்டேன். அதில் வந்து எந்த யார் சப்ஸ்கிரைபரு, யார் வந்து ரெகுலராக பார்க்குறாங்க, லைக் பண்ணுறாங்க, கமெண்ட் பண்ணுறாங்க, எதையுமே நான் வந்து பார்க்கல. எல்லாருக்குமே வந்து கிஃப்ட் அனௌன்ஸ் பண்ணியிருந்தேன். எல்லாருக்குமே மோஸ்ட்லி வந்து போய் ரீச் ஆகிடுச்சு. வேல் மட்டும் இருபத்தி ஒரு நாள் வந்து என்னுடைய வே பூஜையில் வச்சு தரேன் அப்படின்றதுக்காக அது மட்டும் டிலே ஆகிட்டுருக்கு. அதுவும் வந்து விநாயகர் சதுர்த்தி முன்னாடி வந்து அவங்க கையில் போய் சேர்ந்துரும். அதற்கான எல்லா ப்ரிப்ரேஷனும் நடந்துகிட்டு இருக்கு. அதனால் அந்த இன்னும் யாருக்காச்சும் வேல் வேணும் அப்படின்னாலும் சரி, வேல்மாறல் புக்கு வேணும்னு சொன்னாலும் சரி, நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கும் இன்னும் வந்து கொடுக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு வேல் வேணும், வேல்மாறல் புக்கு வேணும், அடுத்தது அந்த வேல்மாறல் புக்கு வேலோடு சேர்த்து திருச்செந்தூர்லேருந்து எனக்கு வந்த வந் குங்குமம் இருக்குது பிரசாதம், அதுவும் சேர்த்து தான் கொடுத்துட்ருக்கேன். வேல்மாறல் புக்கோட வேலோடையும் அந்த குங்குமத்தையும் சேர்த்து கொடுத்துட்ருக்கேன். இப்போ வேணும் இன்னும் வேணுன்றவங்களும் என்ன கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நான் வந்து அந்த வேலை வந்து வேலையும் அனுப்புறதுக்கு வேல்மாறல் புக்கையும் அனுப்புறதுக்கான வழிகளை நான் பண்ணுறேன். அடுத்தது வந்து இந்த என்னை காண்டாக்ட் பண்ணக்கூடிய நம்பரே வந்து ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன், அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் மந்த்துக்கான கிவ் அவேயும் அனௌன்ஸ் பண்ணியாச்சு. அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு அந்த வீடியோக்கான லிங்க்கையும் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் மந்த்துக்கான கிவ் அவே என்னன்னு பார்த்தா கோமதி சக்கரம். அதுவும் இருபத்தி ஒரு நாள் என்னுடைய பூஜை அறையில் வச்சு மகாலட்சுமி தாயாருடைய மந்திரங்கள் அனைத்தும், மகாலட்சுமி தாயாருடைய அஷ்டோத்திரம் அந்த மாதிரியானது எல்லாமே, கனகதாரா ஸ்தோத்திரம் எல்லாம் டெய்லியும் வந்து ஜபிச்சு அந்த க கோமதி சக்கரத்திற்கு ஃபுல்லாக வைப்ரேஷனோட உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ அது யாருக்கு வேணும் அப்படின்றதையும் வந்து அந்த வீடியோக்கான கீழே வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், அதையும் வந்து நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ வந்து இந்த பாடல் என்ன அப்படின்றத பார்க்கலாம். வேலும் மயிலும் சேவலும் துணை வேறென்ன துணை வேண்டும் என் முருகா, நாளும் பொழுதும் ஓய்வில்லாமல் நான் உழைக்கின்ற போதில் எனக்கு காலம் கைகூடும் நாள் வந்தால் கந்தனை என்னிடத்தே தோன்றும், கந்தனை என்னிடத் தோன்றிவிட்டால் நல்லவை வந்து சேரும், நல்லவை வந்து சேரும் பொழுது என் மனமும் தூய்மையாகும், என் மனம் தூய்மையாகும் பொழுது எல்லா நலன்களும் வந்து சேரும் அப்படின்றது தான் இப்போ இந்த பாடல். இந்த ஒரு பாடலை நீங்கள் தினமுமே ஜபிச்சு வந்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். முருகப்பெருமானுடைய தரிசனம் உங்களுக்கு கனவுலையும் கிடைக்கும், நினைவிலையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த பாடல் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதத்தால்.
இந்த முருகப்பெருமானுடைய தரிசனம் கிடைச்சி விச்சுனாலே நமக்கு எல்லாமே வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டோம். கெட்டவை அனைத்துமே வந்து விலகி போயிட்டு எல்லா நலன்களும் கிடைக்க பெறுவோம் அப்படின்ற ஐதீகமும் இருக்குது.
வீடியோவுடைய ஸ்டார்டிங்கில் ஒரு சாமி ஃபோட்டோ வச்சுருக்கேன். அது என்ன சாமி அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது எந்த ஊரில் இருக்காரு இந்த சாமி அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து சர்ப்ரைஸ் கிஃப்டாக ஒன்று வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுறேன்.
முருகப்பெருமானுடைய தரிசனமே கிடைச்சிருச்சுன்னா அனைத்து விஷயங்களும் நமக்கு நல்லவையாகவே நடக்கும் அப்படின்றது இருக்குது. நம்மளுடைய கர்மா அனைத்துமே வந்து தீர்ந்து நம்மளுடைய வாழ்க்கை பாதை மிக ஒளிமயமிக்க மா பாதையாக செல்லும் அப்படின்ற ஐதீகமும் இருக்குது. இந்த ஒரு பாடலை நீங்கள் தினமும் பாராயணம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும்.
உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிக்கலாம். வேறு என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.